Hi guys, welcome to Trending Focus. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின்ஸ் கொடுத்த ஹாட்டான சில கிளிப்பிங்ஸை தான் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம மாலுக்குட்டி. மாலுக்குட்டி எதுக்கு ஃபேமஸ் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆமாங்க, ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு சும்மா ஒன் சைடு மேங்கோ ஓரமாக ஒதுக்கி விட்டு சூப்பராக காட்டிக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. அடடா, அந்த தொப்புள் தரிசனமும் அமோகமாக இருக்கே அப்படின்னு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம செல்லக்குட்டி ஸ்ரீலீலா. தெலுங்கு சினிமாவை கலக்கிக்கிட்டு இருக்க இந்த செல்லக்குட்டி எப்படா தமிழ் சினிமாவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்கும்போது ஸ்ட்ரக்சர்னால் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முன்னாடி முன்னாடியும் காட்டி ரசிகர்களை குதூகலப்படுத்திக்கிட்டு இருக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது செல்லக்குட்டி பூஜா ஹெக்டே. கேட்பரி ஹெக்டே அப்படின்னே ரசிகர்கள் செல்லமாக கூப்பிட்றாங்க. ஏன்னா அவ்வளோ சாக்லேட் பியூட்டியாக இருக்குது. கையில் ஒரு ஐஸ்கிரீமை வச்சுக்கிட்டு செல்லக்குட்டி போஸ்ட் கொடுத்துருக்கு. ஆனால் எங்களுக்கு அந்த ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் வேணாம், அந்த சாக்லேட் ஐஸ்கிரீம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பூஜா ஹெக்டே பார்த்து சொல்கிறாங்க. ரீசெண்டாக அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு இந்த காஸ்டியூமில் வந்துருந்துச்சு. செல்லக்குட்டியோட ஃபோட்டோ மட்டும் தான் பார்த்தோமே அப்படின்னு ரசிகர்கள் ஏங்கிட்டு இருந்தாங்க. அதுக்காகவே இந்த வீடியோவை தேடி கண்டுபிடிச்சி எடுத்திருக்கோம் நண்பர்களே. எப்படி இருக்குது நம்ம செல்லக்குட்டி பூஜா ஹெக்டேன்னு பாருங்கள். தமன்னாவோட இந்த தாறுமாறாக மூ மூமெண்ட்டை பார்த்த பல பேர் அடடா இது என்னடா இது கக்கா போகிற மாதிரி ஒரு ஸ்டெப் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் செல்லக்குட்டி இந்த போஸ்டில் பார்த்தா வெறித்தனமாக காட்டியிருக்கு தன்னோட மில்கி பியூட்டியை. பால் பணியாரத்தை பார்க்குதா இல்லை அழகான தொப்புளை பார்க்குறதா அப்படின்னு டவுட் வந்துடும் நண்பர்களே. யார் இப்படி திரும்பி நின்று பிகினியில் பக்காவாக போஸ்ட் கொடுத்துருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோயின் தான். ஆனால் சில படங்களே நடிச்சிருந்தாலும் இன்னும் சூப்பராக ரசிகர்களை கவர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. வேறு யார், நம்ம கீர்த்தி பாண்டியன் தான். ஆமாங்க, மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸில் சும்மா சூப்பராக பிகினியில் வந்து ரசிகர்களை கிறங்கடிச்சிட்டு இருக்கு. அடுத்து பார்த்துருக்கிறது சாக்லேட் பியூட்டி. அதாங்க டஸ்கி பியூட்டியோட குயின்னே சொல்லலாம் நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷை. என்னடா இது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஹோம்லியாக போத்திக்கிட்டு நடிச்சிருந்த இந்த செல்லக்குட்டி இப்போ ரசிகர்களுக்கு திறந்து காமிக்கிறாங்க. அதுவும் சும்மா முயல் குட்டியையும் அழகான அந்த முரட்டுத்தனமான தேக்கு தொடையும் காட்டி ரசிகர்களை கிறங்கடிச்சிட்டு இருக்கு இந்த செல்லக்குட்டி. ஆமாங்க, பட வாய்ப்புகள் குறைய குறைய ரசிகர்களுக்கு இப்படி காமிச்சாதான் நம்மளுக்கும் அடுத்தடுத்து பட வாய்ப்பு வரும் அப்படின்னு நினச்சிட்டாங்க போல செல்லக்குட்டி. நீங்களே பாருங்கள், சும்மா தாறுமாறாக உட்காந்து போஸ்ட் கொடுக்கும்போது அடடா என்னடா இது செல்லத்தோட உதடு மட்டும்தான் அழகுன்னு நினச்சா இப்போ எல்லாமே அழகாக இருக்கே அப்படிங்கிற ரசிகர்கள் வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த கேப்பில் தெரிகிற முரட்டு தொடதாங்க இன்னும் தூக்கலாக இருக்குது. ரசிகர்களை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அமலா பால். ஆமாங்க, ஆவின் பாலோ ஆரோக்கிய பாலோ இல்லைங்க, அமலா பால். அமலா பால் இந்த பேர் ஏன் வச்சாங்க அப்படின்றதுக்கு அர்த்தமே இப்போ தான் புரியுது. ஏன்னா செல்லக்குட்டி அம்மாவானதுக்கு பிறகு வெளியில் வந்திருக்க மொதல் வீடியோ இதுதான் செம குழுக்களாக இருக்குது. நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துருக்குது ஒரு பாலிவுட்டு டோலிவுட்டை கலக்கிட்டு ஒரு ஹீரோயின் தான். அடடா, இது என்ன ஒரு போஸு, கத்தி மாதிரி ஷார்ப்பாக நிற்கிதே இந்த ட்ரெஸ்ஸு அப்படின்னு பார்த்தா பட்டர்ஃப்ளை மாதிரி விரிஞ்சிருக்கு. ஒன் சைடு ஓரமாக ஒதுக்கி விட்டு ஒரு அழகான அந்த ஸ்ட்ராபெரி ஃப்ரூட்டு மாதிரி இருக்க உதட்டை காமிச்சது மட்டும் இல்லாமல் சூப்பரான அந்த மேங்கோவையும் கட்டி ரசிகர்களை கிறங்கடிச்சிருக்கு இந்த செல்லக்குட்டி. அம்பானி வீட்டு கல்யாணத்தில் இந்த செல்லக்குட்டியை எப்படி மிஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்காகவே தேடி எடுத்தது வந்தது அந்த கியாரா அத்வானி செல்லக்குட்டியோட இந்த வீடியோ. ஆமாங்க, குட்டியாக இருந்தாலும் லெமன் சைஸ் இருந்தாலும் மெகா சைஸாக காட்டுறதுல இவங்களை அடிச்சுக்கிற ஆளே கிடையாது. அடுத்து பார்த்துருக்க இந்த செல்லக்குட்டி பாலிவுட்டை கலக்கிட்டு ஒரு ஹீரோயின் தான் நண்பர்களே. சமந்தாவோட லேட்டஸ்ட் ஃபோட்டோ ஷூட்டை பார்த்து மிரண்டே போயிட்டான். ஆமாங்க, சும்மா ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்லாம் தாறுமாறாக இருக்குது. அந்த தடிச்ச உதட பார்க்குறதா இல்லை அழகான அந்த அக்கில் பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வச்ச கண் வாங்காமல் பார்த்துருக்காங்க. இன்னமும் செல்லத்துக்கு அழகு குறையலை அப்படின்னு பார்த்துருக்காங்க. தமன்னா ரீசெண்டாக தன்னோட பர்த்டே செலிப்ரேட் பண்ண இந்த வீடியோவில் செல்லக்குட்டி கேக்கை வெட்டுறதுக்கு முன்னாடி தன்னோட அழகான தடிச்ச உதடையும் அம்சமான அந்த அக்கிலையும் காட்டி மிரட்டி விட்டுருக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம கீர்த்தி செட்டி. கீர்த்தி செட்டி காஸ்டியூமில் வெளியிட்டிருக்க இந்த ஃபோட்டோவை பாருங்கள். சைடு வியூ பார்க்குறதா ஃப்ரண்ட் வியூ பார்க்குறதா அப்படின்னு ரசிகர்கள் மிரண்டு போயிருக்காங்க. காஜி செல்லத்தை பாருங்கள். அடடா, என்ன ஒரு காஸ்டியூமு! அதுவும் இந்த இந்த காஸ்டியூம்லாம் செல்லக்குட்டி இப்படி குனிஞ்சு காட்டும் போது அழகான அந்த நெஞ்சு குழியே தெரிஞ்சுச்சு நண்பர்களே. ராஷ்மிகா குட்டியும் இந்த ஜாக்கெட்டில் ஒரு சைடு ராக்கெட்டை காட்டி ரசிகர்களை மிர மிரட்டிக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு ஹீரோயின் இப்படி தாறுமாறாக காட்டுறதை பார்த்தோன்னா ரசிகர்கள் சும்மாவே இல்லைங்க, இப்படி தாங்க தம்பியை பிடிச்சி தாலாட்டு பாடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே காத்துக்கிட்டு இருக்காங்க. ராஷி கண்ணா ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது வெளியிட்டு இருந்த இந்த ஃபோட்டோ ஷூட்டை பார்த்து ரசிகர்கள் மிரண்டு போயிட்டாங்க. அதனங்க இடுப்பு பக்கத்தில் மட்டும் இவ்வளோ பெரிய கேப்பு. ஆமாங்க, காத்தோட்டமாக இருக்கணும். அட திரும்பி பார்த்தா முதுகு பளபளன்னு ஃபுல்லாகவே தெரியுது, இதில் இஸ்திரியே போடலாமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துருக்காங்க. என்ன தான் இஸ்திரி போட்டாலும் சைடில் பாருங்கள், அந்த ஸ்பீடு பிரேக் ஏறி இறங்குறத பார்த்தோன்னா ரசிகர்கள் மிரண்டே போயிட்டாங்க. இடுப்பா இல்லை இது அடுப்பா, பின்னாடி இருக்க பின்னழகை பார்த்தா ரெண்டு மலையே தெரியும் போலே அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. mrunal thakur தன்னோட மெகா சைஸ் மேங்கோவை காட்டி ரசிகர்களை கிறங்கடிச்சிருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது ராஷி கண்ணா. ராஷி கண்ணாவோட அந்த க்யூட்டான அந்த ரசகுல்லா ரெண்டும் கிடச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நண்பர்களே, இதே மாதிரி பல ஹீரோயின்ஸு தாறுமாறாக தன்னோட என்ன ஸ்பெஷலோ அதை காட்டியே ரசிகர்களை கிறங்கடிச்சிருக்காங்க. நீங்களே பாருங்கள் நண்பர்களே, அக்கில் பார்க்குறதா தொப்பில் பார்க்குறதா இல்லை அழகான அந்த ரெண்டு முயல் குட்டியை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு டவுட்டே வந்துடும் போல. இருந்தாலும் நம்ம இந்த வீடியோ முழுக்க உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின்ஸ் பல பேரோட தாறுமாறான கிளிப்பிங்ஸை தான் பார்த்துருக்கீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி உங்கள் கடப்பாறையை பிடிச்சி கியர் போடாமல் விட மாட்டேங்க நண்பர்களே. என்ன நான் சொல்கிறது, கியர் போடுங்க, ஆனால் ஓரளவுக்கு போடுங்க. ஓரளவை தாண்டி போட்டிங்கன்னா உங்கள் கியர் ராடு லூஸ் ஆகி போயிடும் நண்பர்களே. ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்து கட்டாயமாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியும். இந்த வீடியோவில் எந்த ஹீரோயின் காட்டினா தரமான ஹாட்டான போஸ் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவோட எண்டில் வந்திருக்கதா நம்ம செல்லக்குட்டி கீர்த்தி சுரேஷ். வாயை பார்க்குறதா காயை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு டவுட் வரும். இருந்தாலும் செல்லத்தோட வாய் தாங்க இப்போ ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. இருந்தாலும் அப்பப்போ காயையும் காட்டி ரசிகர்களை கிறங்கடிச்சிட்டு இருக்கு செல்லக்குட்டி. ஆமாங்க, இந்த மாதிரியெல்லாம் காயை காட்டுறது செல்லத்துக்கு புதுசு. இருந்தாலும் ரசிகர்களுக்கு இதுதான் வேணும், அப்படியே காயை காட்டின நீங்கள் அடுத்த தொப்புளையும் காட்டணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போய் காத்துக்கிட்டு இருக்காங்க நண்பர்களே. இந்த ஏக்கத்தை எப்போ செல்லக்குட்டி தீர்க்க போகுது அப்படின்றத கூடிய சீக்கிரம் ரசிகர்கள் தெரிஞ்சுக்குவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ட்ரெண்டிங் ஃபோக்கஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை, டாடா.